செவ்வென்ற பேச்சு செப்பீரு என் மகனே, உரைத்த விஞ்ஞையெல்லாம் உனக்கு போதுமோ மகனே? விரைத்தமுள்ள வைகுண்டா விற்பெனவா நீ கேளு. நீ போயிருக்கும் இடங்களில் என் மகனே, அன்பான பஞ்சவர்கள் அங்கே உண்டு என் மகனே. மின்னே பிறந்த உகத்து உங்களெல்லாம் என்னை விட்டு அகலாது இருந்தார்கள் பஞ்சவர்கள். ஆனதால் இப்பிறவி யானும் நீயாகையினால் மானமுள்ள பஞ்சவரை மகனே முன் விட்டு கொள்ளு. அல்லாமற் கேளு ஹரிநாரணா என் மகனே. நல்லோராய் பெண்கள் நாடி எண்ண கூடாது. வல்லோராய் நந்தன் வம்சத்தில் வந்திருந்தார். அப்பெண்ணோர்க்கெல்லாம் அதிக பலன் தாரோம் என்றேன். இப்பெண்ணார் சிலர்கள் இன்னும் அங்கே தோன்றி வந்தால் ஆனதால் பெண்ணார்க்கு அழகு கொடு என் மகனே. நின்ற தவசு நிறைவேறினால் மகனே. உண்டடியார் சிலரை உன் பாரி தானாக்கி நன்மை கொடு என் மகனே. நாரணா நாடாழ்வாய். ஊனை நினைத்தோர்க்கு உதவி கொடு என் மகனே. கட்டை விடாதே கருத்துள்ள என் மகனே. சட்டம் மறவாதே சாஸ்திரத்துக்குற்றவனே. பெண் பாவம் பாராதே பேணியிரு என் மகனே. கண்பாரு கண்மணியே கன்னி கணவருக்கு இன்னும் ஒரு சூத்திரம் இயம்புகிறேன் கேள் மகனே. துண்ண மறிய தோற்றுவிப்பேன் சாதிதோறும் அன்பு அன்பு பார்க்க ஆறாரிடத்திலும் போய் உன் புதுமை சொல்லி உடலை மிகவாட்டி சாதி சாதி தோறும் சக்கிலி புலச்சிவரே ஆதி சாதி முதலாய் ஆராதனை காட்டுவிப்பேன். காட்டுவிக்கும் சொரூபம் கண்டேறு என் மகனே. ஆட்டுவிப்பேன் வேதம் அதிலும் நான் மாயமிட்டு துலுக்கன் வீடானதிலும் சூதாட்டு பார்த்திடுவேன். கிழுக்கம் ஒன்று செய்வேன் கீழும் மேலும் நடுவும் பதறி தெளியும் பார்த்தீரு என் மகனே. நீ பெரிது நான் பெரிது நிச்சயங்கள் பார்ப்போம் என்று வான் பெரிதறியாமல் மாழ்வார் வீண் வேதமுள்ளோர் ஒரு வேதம் தொப்பி உலகமெல்லாம் போடு என்பான். மற்றொரு வேதம் சிலுவை வையமெல்லாம் போடு என்பான். அத்தருதி வேதம் அவன் சவுக்கம் போடு என்பான். குற்ற முறைப்பான் கொடுவேத காரணவன்.
சிவ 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 சிவ
ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
சிவ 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 சிவ
ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
சிவ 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 சிவ
ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
சிவ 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 சிவ
எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
சிவ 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 சிவ
ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
சிவ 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 சிவ
ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
சிவ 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 சிவ
ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
சிவ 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 அரகர அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வார் இடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வார் இடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வார் இடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வார் இடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வார் இடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வார் இடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
எங்கள் ஐயா சிவ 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 அரகர அரகரா.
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 ஐயா சிவ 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 அரகர அரகரா.
எங்கள் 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 ஐயா சிவ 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 அரகர
ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
சிவ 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 அரகரா அரகரா.
எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
சிவ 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 அரகரா அரகரா.
எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
எங்கள் ஐயா சிவ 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 அரகரா
எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
எங்கள் ஐயா சிவ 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 அரகரா
ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
சிவ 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 அரகரா அரகரா.
எங்கள் ஐயா சிவ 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 அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
எங்கள் ஐயா சிவ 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 அரகரா
ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
எங்கள் ஐயா சிவ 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 அரகரா
ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
பெல்லடிங்க அவரு. அவங்க படிக்க.
சரப்பள்ளிக்காரன் வர்த்தக நாராயணன் தட்சணத்தில் வந்திருந்து பிச்சை கொடுத்த பக்தன் சித்தூர் குடும்பத்தை வைத்தரசாள்வது எங்கள் ஐயா.
சிவ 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 சிவ.
பிரம்மனை அடுத்ததற்காக பூவண்டன்மார் காவி கொள்ள பூச்சலங்கை கொடுப்பது எங்கள் ஐயா.
சிவ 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 சிவ.
ஆண்டியும் ஆண்டு செய்யும் கூடி அழித்து வரும்போது அன்புள்ள பக்தரை ஆள் போல் தழைக்க வைப்பது எங்கள் ஐயா.
சிவ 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 சிவ. தீபப்பாலுக்கு நாணயம் போடுங்க.